Ulagaalumsai.
ஓம் சாய்ராம். என்னடா அது நேரடியாக பேசுகிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆக்சுவலாக இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயம் உங்கள் கூடலாம் ஷேர் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு. இன்றைக்கி நான் ஏன் உங்கள் கூட நேரடியாக பேசணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னா, என்கிட்ட நிறைய பேர் ஒரு விஷயம் ஒன்று கேட்டாங்க. பாபா உங்களுக்கு என்ன அப்படி செஞ்சுட்டாங்க, நீங்கள் ஏன் பாபா இவ்வளோ விரும்புகிறீங்க, பாபா உங்களுக்கு அப்படி என்ன தான் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டாங்க. சரி, இந்த விஷயத்த உங்க கூட நேரடியாக பேசணும் அப்படின்னு தோணுச்சு. அதனால தான் இந்த வீடியோ ஷேர் பண்ணுறேன். நான் இப்படி நின்று பேசுகிறேன் பார்த்தீங்களா உங்கள் கூட, இது முழுக்க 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 சாய்பாபா தான் காரணம். நான் இப்படி உயிரோட இருக்கேன், இப்படி நின்று நான் உங்க கூட பேசுகிறேன் அப்படின்னா அது முழுக்க முழுக்க சாய்பாபா மட்டும்தான் காரணம். என்ன நடந்தது, பாபா எப்படி எங்களுக்குள்ளே வந்தாங்க அப்படின்ற விஷயத்த நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷம் நான் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்தேன். செகண்ட் பேபி. என் பையன் வயிற்றுல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு மே வயிறும் முதுகும் சரியான வலி வலிச்சது. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது நார்மலாகவே வலி வலிக்கும் எல்லாருக்குமே. ஆனால் அந்த வலி பார்த்தீங்கன்னா படுக்கவே முடியாது, ரொம்ப ரொம்ப வலி பயங்கரமாக இருக்கும். அப்போ நாங்கள் செக் பண்ணிக்கிட்ட டாக்டர்கிட்ட போய் காமிக்கும் போது அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து அல்சர் ஃபார்ம் ஆயிடுச்சு, நீங்கள் வந்து எப்பயுமே சாப்பிட்றதுக்கு மூணு வேளை சாப்பிட்றதுக்கு முன்னாடியுமே ஒரு சிரப் ஒன்று எழுதி கொடுத்து இந்த சிரப்பை வந்து நீங்கள் குடிச்சிட்டு தான் சாப்பிட்ணும், அல்சர் ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஏழில் என் பையன் பிறந்தான். நான் எப்பயுமே மூணு வேளை சாப்பிட்றதுக்கு முன்னாடி அந்த சிரப்பை வந்து சாப்பிட்டுட்டு தான் நான் சாப்பாடு சாப்பிடுவேன். அப்படிதான் போயிட்டே இருந்தது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அந்த வலி குறையவே இல்லை. அந்த வலி வந்தது அப்படின்னா நம்மளால படுக்கவும் முடியாது, உட்காரவும் முடியாது, ரொம்ப ரொம்ப பெயினாக இருக்கும். ஏன்னா மே வயிறும் வலிக்கும், முதுகும் வலிக்கும். அதனால அந்த வலியை வந்து நம்மளால சமாளிக்கவே முடியாது. ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும் அந்த வலி. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த வலி வந்து பார்த்தீங்கன்னா நைட்ல தான் வலி வரும். நைட்ல வலி வர்றப்ப டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போவாங்க, உடனே அவங்க ட்ரிப்ஸ் போடுவாங்க, சரியாயிரும், வீட்டுக்கு வந்துருவோம். இப்படியே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் இப்படி தான் நடந்தது. அந்த வலி வர்றப்பெல்லாம் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போவாங்க, ட்ரிப்ஸ் போடுவாங்க, வீட்டுக்கு வந்துருவோம். இதே மாதிரி நடந்துட்டே இருந்தது. எல்லாருமே கேட்பாங்க, ஏன் இந்த பெயின் இவ்வளோ ஜாஸ்தியா இருக்கு, இவ்வளோ துடிக்கிறாங்க, நல்லா காமிங்க அப்படிம்பாங்க. எந்த டாக்டர்கிட்ட போனாலும் ட்ரிப்ஸ் மட்டும் போட்டு உடனே வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க. இப்படியே தான் நடந்துட்டு இருந்தது. ரெண்டாயிரத்தி பத்துல என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு பீரியட்ஸ் ப்ராப்ளம். இந்த பீரியட்ஸ் ப்ராப்ளம் இருக்கும்போது வெயிட் போட ஆரம்பிச்சிச்சு உடம்பு. எல்லாருமே சொன்னாங்க, பீரியட்ஸ் ப்ராப்ளம் வெயிட் போட்டுட்டே இருக்கு, நீங்க முதல்ல போய் டாக்டர்கிட்ட செக் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, நாங்கள் கோயம்புத்தூர்ல ஒரு கிளினிக்ல போய் செக் பண்ணோம். செக் பண்ணும்போது அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, உடனே நீங்க ஸ்கேன் பண்ணிட்டு வரணும், ஸ்கேன் பண்ணாதான் என்னால் என்னன்னு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, நானும் என் ஹஸ்பண்டும் ஸ்கேன் பண்ண போயிட்டோம். ஸ்கேன் பண்ணிட்டு அந்த டாக்டர்கிட்ட கொண்டாந்து ரிப்போர்ட்டை கொடுக்குறோம். ரிப்போர்ட்டை கொடுத்த உடனே அந்த டாக்டர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ரிப்போர்ட்டை பார்க்குறாங்க. பார்த்துட்டு அந்த டாக்டர் சொன்ன விஷயம், அச்சோ என்ன இப்படி இருக்கு, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அப்படின்னாங்க.
யாருக்கா இருந்தாலும் எவ்வளோ பயமா இருக்கும். ஒரு ஹாஸ்பிட்டல் போயிருக்கோம், நம்மளே ஏற்கனவே பயந்து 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 போயிருக்கோம். அந்த டாக்டரு பார்த்த உடனே ஐயோ என்ன இப்படி இருக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா நமக்கு எவ்வளோ மனசு பாரமாயிடும். உடனே என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, இது மாதிரி பித்தப்பையில கல் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. பித்தப்பையில கல் இருக்கிறதுனால தான் இத்தனை நாள் வலி வந்தது. இத்தனை நாள் நீங்க என்னென்ன சாப்பிட்டீங்களோ அதை அப்படியே அது எதுவுமே சாப்பிடக்கூடாது இந்த பித்தப்பை கல்லுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அல்சருக்கும் பித்தப்பை கல்லுக்கும் ஜஸ்ட் ஆப்போசிட். இது என்னென்ன சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்களோ அது அப்படியே ஆப்போசிட்டா இது எதுவுமே சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்படி சொன்னது மட்டும் இல்லாம அந்த டாக்டர் சொன்னாங்க, இனிமே அவ்வளோதான், இனிமே இவங்களை வந்து காப்பாற்றவே முடியாது, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, இனிமே இவங்க எத்தனை வருஷம் இருப்பாங்கன்னே சொல்ல முடியாது அப்படின்னு சொன்னாங்க. எங்க வீட்டுக்காரர் கேட்டாங்க, என்ன இப்படி சொல்றீங்க, ஏன் அப்படி சொல்றீங்க அப்படின்னா, பித்தப்பை தான் செரிமானத்துக்கு உண்டான ஒரு பொருள், அந்த பொருள்ல இவ்வளோ கல் இருக்கு அப்படிங்கும்போது இவங்களால இனிமே சாப்பிட்ட சாப்பாடு எதுவுமே செரிக்காம போயிடும், இனிமே இவங்க வந்து பொழைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ரொம்ப ரொம்ப பயந்துட்டோம், ரொம்ப ரொம்ப பயந்துட்டோம். மனசு அவ்வளோ கஷ்டம். இனிமே பொழைக்க மாட்டோம், இறந்து போயிடுவோம் அப்படின்னு சொன்னா யாருக்கா இருந்தாலும் மனசு கஷ்டமா தானே இருக்கும். வீட்டுக்கு வரோம். வீட்டுக்கு வந்து பார்த்தா பையன் தொட்டில தூங்குறான், பொண்ணு கீழே தூங்கிட்டு இருக்கா. ரெண்டு பேத்தையும் பார்த்து நான் அவ்வளோ அழ அழறேன். என்னடா அது இப்படி ஆயிடுச்சே, இனிமே அவ்வளோதானே நம்மளோட வாழ்க்கை. ஏன்னா பொண்ணும் பையனும் சின்ன பிள்ளைங்க, நம்மளோட வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, பிள்ளைங்களை யார் பார்த்துக்குவான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி மனசளவில் ரொம்ப பாரம். ஏன்னா நான் அவங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நானும் என் ஹஸ்பண்டும் கோயம்புத்தூர்ல தனியாக தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்கேன்னா, இப்போ நம்ம இறக்க போகிறோம் அப்படின்னு டாக்டரே சொல்லிட்டாங்க அப்படிங்கும்போது இனிமேல் அவ்வளோதான் பிள்ளைக்கு, நம்ம பிள்ளைங்களை யார் பார்த்துக்குவா அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப மனசால நொந்துட்டேன். அப்படியே நைட்டு ஃபுல்லாக அழுதுகிட்டே தூங்கியாச்சு. அடுத்த நாள் காலையில் மறுபடியும் வேலைக்கு போனோம். நான் வந்து கோயம்புத்தூர்ல ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த ஆஃபீஸுக்கு நான் வேலைக்கு போகிறேன். போனப்போ அது வரைக்கும் அந்த ஆஃபீஸ்க்கு வராத ஒருத்தவர் அப்போ வராரு. வந்துட்டு என்கிட்ட ஒரு டாக்குமெண்ட் டைப் பண்ணுறதுக்காண்டி வர்றாங்க. நான் அவங்களுக்கு டைப் பண்ணி கொடுக்குறேன். கொடுத்த உடனே அவங்க என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, மேடம் நீங்கள் வந்து சாய்பாபா கோயிலுக்கு போயிருக்கீங்களா? ஒரே ஒரு தடவை நீங்கள் சாய்பாபா கோயிலுக்கு போயிட்டு வாங்க, உங்கள் கஷ்டம் எல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. அப்போ தான் அவர் ஃபஸ்ட் டைம் அந்த ஆஃபீஸ்க்கு வராரு. வந்த உடனே என்னை பார்த்து இந்த விஷயத்த சொல்கிறாரு. எனக்கு வந்து அப்போதான் பாபா அப்படின்ற சாய்பாபா அப்படின்ற ஒரு வார்த்தையை நான் கேள்விப்படுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் போகிற இடம் வர்ற இடம் எல்லாமே சாய்பாபா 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 அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. எனக்கு ரொம்ப ஆர்வம், யாரா இந்த சாய்பாபா அப்படின்னு சொல்லி நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா. அது மாதிரி கூகுள்லலாம் போய் நான் சர்ச் பண்ணுறேன், சாய்பாபா யார், எங்கே, என்ன ஏதுன்னு. ஆனால் கூகுளில் அப்போதைக்கு எனக்கு எதுவுமே தெளிவான பதிலே கிடைக்கல. அதுக்கப்புறம் தான் நானும் என் கணவரும் ரெண்டாயிரத்தி பத்து டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒன்றாந்தேதி கோயம்புத்தூர் நாக சாய்பாபா கோயிலுக்கு போகிறோம். முதல் முதல்ல பாபாவை போய் பார்க்குறோம். அதுதான் என்னோட லைஃப்பில் நான் பாபாவை பார்த்த அந்த தருணம். இதையெல்லாம் நான் ஏற்கனவே உங்கள் கூட ஷேர் பண்ணியிருப்பேன். நான் பாபாவை போய் பார்க்குறேன். பாபா கிட்ட எல்லா விஷயத்தையும் நான் சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் பாபாவை பற்றி நிறையா படிக்கும்போது முக்கியமான ஒரு விஷயம் நம்ம படிப்போம், பாபாவோட உதி. உதியோட மகத்துவத்தை நம்ம படித்த உடனே நான் வந்து சரி நம்மளும் பாபாவோட உதியை நம்ம ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து பதினாலு வரைக்கும் டெய்லி காலையில் உதியை மட்டுமே தான் குடிப்பேன். காலைல எந்திரிப்பேன், பாபா கிட்ட போவேன், தண்ணி எடுத்து வைப்பேன். அந்த தண்ணியில் உதியை கொஞ்சோண்டு கலந்து அந்த தண்ணியை குடிச்சிருவேன். பாபா என்னோட வயிற்று வலி ஃபுல்லாக சரியாயிரணும், நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி உதியை எடுத்து குடிச்சிருவேன். எந்த வித டேப்லெட் கிடையாது, எந்த வித மருந்து கிடையாது. அந்த டாக்டர் அம்மா நான் இறந்துருவேன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் எந்த வித டேப்லெட் கிடையாது, எந்த வித டாக்டர் கன்சல்ட் கிடையாது, எதுவுமே கிடையாது. பாபா மட்டும்தான். பாபா கோயிலுக்கு போனேன், பாபாவோட உதி எடுத்தேன். பாபாவுக்கு முன்னாடி தண்ணி வச்சு அந்த தண்ணியில் உதியை போட்டு அந்த தண்ணியை தான் டெய்லி காலைல குடிப்பேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் இந்த உதி தான் குடிச்சிட்டு இருந்தோம். ரெண்டாயிரத்தி பதிமூணில் தான் முதல் தடவை shirdi போனோம். ஆனால் பாபா பார்க்கல, துவாரகமாயில பாபா பார்க்கல, சமாதி மந்திரில் பாபா பார்த்த வாக்கில் வந்துட்டோம். இதை ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன். ரெண்டாயிரத்தி பதினாலில் shirdi போனோம். அப்போ தான் துவாரகாமாயி அப்படின்ற ஒரு இடத்துல காலடி வைக்கிறோம். நம்ம படிச்சிருப்போம், எவன் ஒருவன் துவாரகாமாயி படியில காலை வைக்கிறானோ அவனுடைய துன்பங்கள் அனைத்தும் முடிவடைந்து விடும் அப்படின்னு சொல்லி பாபாவோட உறுதிமொழி. அது எனக்கு உண்மையாலுமே நடந்தது சாய்ராம். ரெண்டாயிரத்தி பதினாலில் shirdi போனதுக்கப்புறம் என்னோட துன்பங்கள் அத்தனையுமே முடிவடைஞ்சிருச்சு. அது என்ன அப்படின்றத நான் அடுத்த வீடியோவில் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். இணைந்திருங்கள், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.